நடிகை கங்கனா சிறையில் அடைப்பு, அசிங்கப்பட்ட பாஜக, இந்த அவமானம் தேவையா? அதாவது காங்கிரஸ் தலைவர் rahulgandhiயின் மார்பிங் செய்யப்பட்ட புகைப்படத்தை இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்த நடிகையும் மக்களவை எம்பியுமான கங்கனா ரவணத்திடம் ரூபாய் நான்கு கோடி கேட்டு மான நஷ்டஈடு வழக்கு தொடரப்பட்டுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு மக்களவையில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி பேசிய rahulgandhiயின் ஜாதி குறித்து அனுராக் தாக்கூர் கேள்வி எழுப்பியதும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து நடிகையும் எம்பியுமான கங்கனா ரவணத் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தலையில் குல்லா, கழுத்திலும் சிலுவை மற்றும் நெற்றியில் சந்தனம் குங்குமம் வைத்தபடி rahulgandhi இருப்பது போன்ற எடிட்டிங் செய்யப்பட்ட புகைப்படத்தை பகிர்ந்து அதற்கு கீழே யாருடைய ஜாதியும் கேட்காமல் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த விரும்புவோர் என்று எழுதியிருந்தார். இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் கங்கனா விமர்சிப்பதை தொடர்ந்து உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் நரேந்திர மிஸ்ரா இந்த விவகாரத்தில் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க முடிவெடுத்துள்ளார். தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின்படி இவருடைய புகைப்படத்தை மார்பிங் செய்து அவருடைய அனுமதி இல்லாமல் இணையதளத்தில் பரப்பது சட்ட விரோதமானது என்று குறிப்பிட்டுள்ள மிஸ்ரா, rahulgandhi மீதும் களங்கம் ஏற்படுத்தியதாக கூறி கங்கனா மீது நாற்பது கோடி கேட்டு மான நஷ்டீடு வழக்கு தொடர்ந்தார். கடந்த வாரம் rahulgandhi மது அருந்துவிட்டு பேசுவதாகவும் அவருக்கு போதை மற்றும் சோதனை நடத்த வேண்டும் என்று பேசிய கங்கனா கடுமையான விமர்சனங்களுக்கு ஆளானதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் நடிகை கங்கனா தற்போது கைது செய்யப்படவும் அதிக வாய்ப்பு உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது பாஜகவினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.